இந்தாப்பா, பகல் பூரா ஃபேக்டரியில வேலை செஞ்சுட்டு இப்படி ராத்திரில ஆடி பாடி கூத்தடிச்சா காலையில நேரத்தோட வேலைக்கு வர முடியுமா? இல்ல நம்ம வச்சு காப்பாத்துற முதலாளி தான் முன்னுக்கு வர முடியுமா?
வாங்க, முதலாளி வர்க்கத்தினுடைய நேர் வாரிசு மாதிரி வக்காலத்து வாங்கி பேச வந்துட்டீங்களே. ஏதோ பகலெல்லாம் பாடுபட்டு அலுப்பு தீர்றதுக்காக ஆடி பாடி சந்தோஷப்பட்டு இருந்தோம். இது கூட முடிக்கலையா?
ஏய், இந்த மாதிரி பேசாத. இப்ப வந்திருக்கிற புது முதலாளி ரொம்ப கண்டிப்பான சாமி. இந்த மாதிரி ஏடா கூடமா பேசினியும்
சீட்டை கிழிச்சு விடுவாரோ? போயா, நல்லா பாடுபட்டு உழைக்கிறதுக்கு வாட்ட சாட்டமா உடம்ப வச்சுக்கிட்டு இருக்கிற எத்தனை நாளைக்கு இப்படி பயந்து பயந்து சாக?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அவரை பத்தி நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க. அவரு எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். நல்லவருக்கு நல்லவர், கெட்டவருக்கு கெட்டவர்.
ஆபத் பாந்தவன் போல் இருக்கு. என்னமோ ரொம்ப நெருங்கி பழகுன மாதிரி விமர்சிக்கிறிய.
அப்போ ஒருத்தர்கிட்ட நெருங்கி பழகினா தான் அவங்கள பத்தி புரிஞ்சுக்க முடியும் இல்லையா?
போதும் போதும், நீ மறுபடியும் இது பேச ஆரம்பிச்சாத, நேரம் ஆயிடுச்சு, போய் படுத்து வா.
ஏ கண்ணு வலிக்க போகுது.
ஏய்யா, எல்லார்கிட்டையும் வித்தியாசம் இல்லாம கள்ளம் கபடம் இல்லாம பழகுற பொண்ணு கண்ணம்மா. அதை முதல்ல தெரிஞ்சுங்க.
பாத்தீங்களா சார், பாத்தீங்களா? கள்ளம் கபடம் இல்லாம பழகுறாங்களாமல்ல. கள்ளம் கபடம்
சும்மா இல்ல, எங்க போறா? அடாடாடாடாடா, வெயில் பேயா அடிக்குது. இந்த வெயில்ல உட்கார்ந்து வேலை செய்யறிய கண்ணம்மா, உனக்கு கஷ்டமா இல்ல? என்னடா ஒரு மனுஷன் வந்து பேசுறானே அப்படின்னு திரும்பி பார்த்து பதில் சொல்ல.
அத உன் ஆசைக்கு உகந்த விட்ட போய் சொல்லு.
அதான் உன்கிட்ட கேக்குறேன்.
என்ன சொன்ன? ஒரே அடியில உன் பல்லு 32 கீழே விழுந்துருமாங்க, ஜாக்கிரதை.
நான் அடிக்கடி சிரிப்பேன், அப்ப எண்ணிட்டா போல இருக்கு. கண்ணம்மா, நான் யாருன்னு? நான் சூப்பர்
வேலைக்கு எனக்கல்ல.
ஐயோ ஐயோ ஐயோ, சத்தம் போடாத.
கண்ணம்மா, ஐயா தெரியல என்ன தெரியாம நடந்துக்கிட்டேன். இனிமே அவர் என்ன சொன்னாலும் அப்படியே கேளு.
எடுத்து கேட்கணும். இல்ல ஏதாவது தகராறு பண்ண இவன் தான் கேட்பான்.
ஆமா ஆமா, ஐயா என்ன சொன்னாலும் இங்க வேலை செய்யற அத்தனை பெண்களும் அப்படியே கேட்டு உடைப்புற நான் தான் கேட்பேன். அடிச்சேன்.
ஏன் சார் கீழே
சும்மா விளையாட்டு, சும்மா விளையாட்டு. போடா எருமை, அவன் அடிச்சுட்டேன் தள்ளிட்டான்டா. ஆடுறா அவன். எங்க சூப்பர்வைசர் அடிச்சா. தஞ்சாவூர் குத்து, தஞ்சாவூர் குத்து. காலடி, காலடி, மதுரை காலடி, காலடி. என்னடா நான் சொல்றதுல அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இவனே நேரடியா தாக்க முடியாது, அன்ற குரல்ல கவனிச்சுக்கிறேன். ஏ குட்டி, இரு, நான் உன்னை தனியா கவனிச்சுக்கிறேன்.
சமயத்துல நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி.
இத உதவியா? இங்க வேலை செய்யற தொழிலாளிகள்.
Good morning, good morning கத்துறேன்.
போன்ல பேசுறது தெரியல. I am Paranthaman, MA economics sir.
Economic பொருளாதார தத்துவத்தை பத்தி படிச்சுட்டியா? உன் பேர் என்ன?
MA economics sir.
Paranthaman. Thiruppavai திரும்ப எல்லாம் படிச்சிருக்கியா?
இல்லைங்க சார்.
இல்லை. ஏன் பரந்தாமன் பேர் வச்சுக்கிட்டேன்? வெறும் MA BA படிச்சுட்டா போதாது, அவங்களெல்லாம் இல்லாத நேரத்தில் படிச்சுக்கோன்னு வேலை தரேன்.
சரிங்க.
கணக்கு பிள்ளையா போட்டிருக்கேன், செக்ரட்டரியா போய் பாரு.
சரிங்க. Thank you sir.
Next. ஓ போடு.
வணக்கம்.
ஓ யார்?
பேர் ராமசாமி.
ராமசாமி இந்த ஆள் கட்சியா நீ? ஓ, ஒன்றும் புரியல போல இருக்கு. என்ன படிச்சிருக்க?
நான் இன்டர்மீடியட் பாஸ் பண்ணிருக்கேங்க. திருக்குறள், சிலப்பதிகாரம், திருவாசகம், இன்னும் மற்ற இலக்கியங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா படிச்சிருக்கேன்.
எனக்கு இந்த மாதிரி படிச்சவங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அம்மா ஒண்ணும் இல்லாம ரெண்டு இங்கிலீஷ் எழுத்து கத்துக்கிட்டு தமிழன்னு சொல்ல மாட்டேன்றான், தமிழ்லையும் பேச மாட்டேன்றான். எனக்கு அவங்களெல்லாம் பிடிக்காது, ரொம்ப லைக் பண்றவங்க. இதுக்கு மேல எங்க இந்த வேலைக்கு?
நம்ம பேங்க் சங்கர்லால் கிட்ட
நம்ம சேர்த்துக்கிட்டியா?
ஆமாங்க.
அப்ப பணத்தெல்லாம் நல்லா ரோல் பண்ண தெரியும் இல்ல?
சரி.
அப்ப கேஷியர் போஸ்ட் கொடுக்குறேன் உனக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
திரும்ப செக்ரட்டரி கிட்ட கூட போ.
சரி.
வணக்கமுங்க.
வணக்கமுங்க.
அட்மிஷன் இல்லாம வந்துட்டு பர்மிஷன் இல்லாம மாலையை விட்டுட்டு என்ன என் தலைக்கு ஐஸ் வைக்கிறேன்?
அடிச்சு வரவேற்கிறாங்க. என்ன துரை இன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்காப்புல இருக்க?
இல்ல பாண்டு பிள்ளை, இந்த பசங்களை கூட நம்மளால சால முடியல. சத்திரம் கட்டுறதுக்கு நிதி, நிதி என்ன இது, எதுக்கு எடுத்தாலும் நிதி, மன்றத்துக்கு வேற நிதியாம்.
புது பயலுக, உங்களை நல்லா தெரிஞ்சவன் இந்த காம்பவுண்டுக்குள்ள அடி எடுத்து வைப்பானுங்களா?
இந்த மாதிரி நிதி கொடுத்தா நானும் இந்த நல்ல முத்து மாதிரி பாப்பர் ஆயிட வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, ஜாக்கிரதையா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும்.
நம்ம பிசினஸ்லாம் எப்படி இருக்கு போகும்?
4 செக்ஷன்லயும் சேர்ந்து ஆம்பளை 3000, பொம்பளை 2000.
பொம்பளைங்களை அதிகமா சேர்த்து ஆம்பளைங்களை குறைச்சி தொலைங்க.
பொம்பளைக்கு வரமாட்டேன்றாங்களே துறை.
ஒண்ணு அரை கொடுத்தாவது இம்ப்ரூவ் பண்ணுங்க.
இனிமே பாக்குறேன்.
இப்ப சரக்கு எவ்வளவு இருக்கு?
2000 டன்.
Good good good. 2000 business ரொம்ப விரிவு பண்ணிட்டேன்.
ஆமா, நீங்க சும்மா இருந்தாலும் நான் சும்மா இருப்பேங்களா? இப்ப வந்து பாருங்களேன். புறப்படுங்க.
என்னங்க என் மேல கோபமா?
உன் மேல எனக்கு என்ன கோபம்? அந்த தடிப்பையன் மேலதான் இன்னும் எனக்கு கோபம் தீரல.
பின்ன ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன பேச வேண்டியிருக்கு?
சரி சரி, அது இருக்கட்டும். இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன சாப்பாடு?
எங்க வீட்டுல வடை, பாயாசம், தயிர் குழம்பு, மோர் குழம்பு எல்லாம் வகை வகையா எக்கச்சக்கமா வந்துருக்கு. நீ என்ன கொண்டாந்துருக்க?
நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
புளி சாதம் கொண்டாந்து. என்ன
அதுதான் இல்ல, இந்த பாத்திரத்துல இருக்கிறதையே உங்களால சொல்ல முடியலையே, அப்புறம் எங்க என் மனசுல இருக்கிறத சொல்ல போறீங்க?
உன் மனசுல அப்படி என்ன இருக்குது?
எவ்வளவோ இருக்கும்,
எங்க ஒண்ணு சொல்லு பார்க்கலாம்.
அதெல்லாம் சொல்லி புரியக்கூடியது இல்ல.
அவ்வளவு சிக்கல் இருக்கா?
என்ன சீராக கட்டி இருக்கிற சிலந்தி வலைக்கு பேர் சிக்கலா?
இந்த பாரு, வலை கட்டுறது சிலந்தி தன் வாழ்க்கைக்காக மட்டுமல்ல, வேற உயிர்களையும் விழ வைக்கிறதுக்காகத்தான்.
அப்படின்னா உங்களை வலை போட்டு மயக்கிறேன்னு சொல்றீங்களா?
பாத்தியா பாத்தியா, நான் என்னமோ சொல்றேன், நீ என்னமோ பேசி வந்துட்டேன். இதுக்கு தான் நான் உங்ககிட்ட பேசாம இருந்தேன். இப்ப நீ புரிஞ்சுக்க.
அதுக்காக இப்படி எல்லாம் பேசணுமாக்கும்?
அடாடாடாடாடா, இந்த பெண்களே இப்படித்தான் தன் மனசுல இருக்கேன் சொல்ல மாட்டாங்க.
நீங்க தான் என்ன புரிஞ்சுக்கல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, முகத்தை ஏன் 7 கோணல் ஆக்கிட்டு இருக்க?
தெரியாது,
சொல்ல மாட்டேன்.
சொல்லி புரிவதில்லை. மன்மத கலைன்னு பாட்டை கேட்டிருக்கீங்களா?
ஐயோ பைத்தியம் பைத்தியம்.
யார் பைத்தியம்?
அந்த பாட்டை எழுதுனவன் முதல் பைத்தியம். அதை கேட்ட பாரு, நீ ரெண்டாவது பைத்தியம்.
நானா பைத்தியம்?
பிறகு நானா பைத்தியம்?
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு. அது தெளியறதுக்கு தான் இன்னைக்கு எலுமிச்சம்பழ சாதம் கொண்டாந்துருக்கேன்.
எலுமிச்சம்பழ சாதமா? அடி சக்க, அப்ப மூக்கு பிடிக்க சாப்பிடு. என்னது?
ஊருகா
இதான் ஊறுகாயா? நீ ஒண்ணு புரியாமல கேக்குறேன், எதுக்குங்கிறேன்.
எல்லாம் சாப்பிடத்தான், சும்மா தொட்டுக்குங்க.
சும்மா ஒண்ணு தொட வேணா, நாங்க தொடாமலே சாப்பிடுறோம்.
நாம இப்படி சோசியலா பழகிறது யாராவது பார்த்தா தப்பா எடுத்து போறாங்க.
சோஷலா?
ஆமா.
சோஷியல் கீஷல் இங்கிலீஷ் எல்லாம் பிரமாதமா பேசுறியா? அம்மா, நீ என்ன படிச்சிருக்க?
நானா ஏதோ ஒரு குடும்ப பெண்ணுக்கு வேண்டியதை படிச்சிருக்கேன்.
அதான்
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் நிறைய படிச்சிருக்கேன். ஆனா உலகத்தை சரியா புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்னும் படிக்கல.
என்ன சொல்றீங்க?
என் நிலைமையை பத்தி உனக்கு போக போகத்தான் தெரியும்.
என் கண்ணம்மா, என்ன அதுக்குள்ள மேஸ்திரிய காக்கா பிடிக்க ஆரம்பிச்சிட்டியே?
பாதாயே, பொண்ணுக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல எனக்கு தெரியும். நான் இப்பவே போய் உங்க அம்மாட்டையும் தங்கச்சிட்டையும் சொல்றேன்.
அடாடாடாடா, இந்த தமிழ்நாட்டுல இந்த பழக்கம் இன்னும் போகல. ஒரு ஆணும் பெண்ணும் வித்தியாசம் இல்லாம பழகினா போதும், உடனே காக்கா பிடிக்கிறா, கணக்கு பண்றான். இதெல்லாம் என்ன பேச்சு பார்.
வாங்க வாங்க. நமசிவாய் நமசிவாய்
நமசிவாயம்
நமசிவாய். ஒழுங்கா வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. ஒவ்வொருத்தர வாங்க, ஒவ்வொருத்தர வாங்க. ஆ ஆ வாங்க போங்க, வாங்க வாங்க, அப்படியே போங்க.
ஹலோ ஹலோ ஹலோ,
வரிசையில வா, குறுக்க போச்சுவா.
என்ன இது?
தர்மம் தர்மம் தலைகாக்கும்னு பெரியவா சொல்லியிருக்கா.
என்ன தர்மம்? தெரியும் ஐயா, பிச்சைக்கார தன்மையை நாட்டுல வளர்க்குறீங்க நீங்க. பிச்சைக்கார தன்மையை ஒழிக்கிறதுக்கு கவர்மெண்ட்ல பெக்கர்ஸ் ஹோம் கட்டி அவனுக்கு தொழில் கொடுக்கறான். ஒண்ணு வேலை கொடு.
ஒரு 4 பைசா நீ தர்மம் செய்யறதுனால அவன் சாப்பிட்டுருவான், சாப்பிட முடியுமா? கொடுத்தா கூட கொடுத்தேன், இல்லைன்னா இதெல்லாம் என்ன ஆகும்? எங்காவது வேலை பார்த்து போனீங்க போல.
வணக்கம் மாமா.
அடே வாடா வாடா, வருங்கால மருமக பிள்ளை வந்து குந்து வந்து உட்காரு உட்கார்றா.
என்னது என்னது மருமக பிள்ளையா? என்ன திடீர் மாற்றம்?
ஆறா மாற்றம், நீ தான் எல்லாத்தையும் மாத்திக்கிட்டு குதிரைக்கார மாதிரி வந்திருக்கிற.
ஓஹோ, ஆமா ஆமா ஆமா. ஏன்னா எனக்கு இப்ப பழைய சொத்தெல்லாம் வந்திருக்கு பாருங்க. என் மனசுக்குள்ளதான் இப்ப திமிரும் அகம்பாவமும் ஜாஸ்தி உண்டாகிட்டு இருக்கு. அட ஏமாமா சிரிக்கிறீங்களா?
என்னடா இது
அன்னைக்கு உங்க தோட்டத்துக்கு வந்ததுக்கு வெட்டி கழுத்துல மாட்டி கொடுப்பேன்னு சொன்னீங்களே, இப்ப நான் லட்சாதிபதி. என்ன சொல்றீங்க
இப்ப என்னடா சொல்றது? சாந்தாவை புடிச்சு உன் கையில கொடுக்க வேண்டியதுதான்.
மாமா?
ஏண்டா ஆட்டு ஆட்டு செய்யற செய்யற.
அதை செய்யுங்க மாமா.
இல்ல இங்க பேசிக்கிட்டு இருக்க, அதை விட்டான்.
மறந்து போச்சு, சாரி மாமா.
என்ன பேச?
நான் நாளைக்கு ஒரு விருந்து வைக்க போறேன் மாமா.
எது?
அந்த விருந்துல நீங்க வந்து கலந்துகிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓஹோ, நீயும் விருந்து வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஏன்?
எல்லா பயலும் விருந்து வச்சுதான் இப்ப விருந்து நடக்கிற இடத்த தேடிக்கிட்டு தர்றாங்க.
ஆஹா, அந்த அளவுக்கு நான் போக மாட்டேன். நீங்க நாளைக்கு வந்து என் விருந்த பாருங்க, நான் எப்படி நடந்துக்கிறேன்னு நீங்க பாருங்க.
சரிதான், இப்படித்தான் எல்லா பயலும் சொன்னான்.
மாமா மாமா மாமா,
ஏண்டா உனக்கு இதெல்லாம்? என்ன என்னடா விஷயத்தை சொல்லேன்டா, நான் தான் இங்கதான் இருக்கேன்.
சாந்தாவ
ஆஹா, அழைச்சிட்டு போறேன்றியா? போயேன்டா, நீ தானே கல்யாணம் மாப்பிள்ள, அப்புறம் என்ன கேட்கணும்? என்னம்மா நின்னுகிட்டு இருக்கான், போயிட்டு வாங்க.
என்ன ஓட்டம் பாரு, சரியான பழக்கம். இந்த சின்ன பொண்ணு விஷயம் ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. பெரிய பொண்ணு பார்த்தா நாம நினைக்கிறபடி அந்த ஆளு நம்ம தூண்டில விழுவானா?
அது யார் யாரோ ஒரு பையனோட ஒரு சின்ன பொண்ணு போய்கிட்டு இருக்கு.
அதான் அது நம்ம சின்ன மருமக பிள்ளைங்க. அந்த பையன் முதல்ல பணம் காசெல்லாம் இல்லாம இருந்தான். இப்ப நிறைய அவனுக்கு பணம் காசெல்லாம் வந்துடுச்சு. அதனால அந்த பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா தீர்மானம் பண்ணிவிட்டேன். அதுல இந்த சின்ன பொண்ணு விஷயம் ஒரு தினுஷா முடிஞ்சிருச்சு. அந்த பெரிய பொண்ணு விஷயமாத்தான்
ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மக்கள் பண்ணுதா?
மக்கார் இல்ல புக்கார் இல்லைங்க. அந்த பழைய பையன் நல்ல முத்து இல்ல, ஓட்டாண்டி பையன், அவனே நினைச்சு உருகிட்டு இருக்குது. அது விஷயமா தான் உங்க காதுல ரெண்டு போடு போடலாம்னு நினைச்சேன்.
சொல்லுங்க, எது வேணாலும் நான் செய்யறேன்.
செய்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை உண்டு தானுங்க. அதுல நம்ம பொண்ணுக்கு பணக்கார மாப்பிள்ளையா இந்தியா பூரா தேடணுங்க. ஒரு பணக்கார மாப்பிள்ளையாவது ஆப்பிள். அந்த பொறுப்பை தான் நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிடலாம்.
No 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 no, மாப்பிள்ளை பாக்குற வேலை எனக்கு வேணாம். அது பெரிய தொல்லை, அதுல கெட்ட பேர் வரும்.
ஐயா, நான் உங்களை மாப்பிள்ளை பார்க்க சொல்ல சார். நீங்க என்ன புரோக்கரா? அது இல்லைங்க. என் பொண்ணுக்கு தகுந்த பெருமை, அந்தஸ்து, குணம், பணம் எல்லாம் நிறைஞ்ச இடம் நீங்க தான். அதனால நீங்க தான் சார் நம்ம பொண்ணு.
Oh my God.
என்ன
என்ன நீங்க என்னையே கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க?
ஏன் சார் பண்ணிட்டா என்ன?
எனக்கு கல்யாணம்னாவே பிடிக்காது.
ஐயா பிடிக்கணும் சார். என்ன சார் இப்ப நீங்க கண்டிப்பா சார் ஆகணும்.
சரி, நீங்களும் இவ்வளோ கம்பல் பண்ணி சொல்றீங்க, பண்ணிதான் பார்க்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா பாருங்க.
ஆமா, நீங்க எவ்வளவு முடிவா சொல்றீங்களே, பொண்ணு ஒரு வார்த்தை கூட கேட்கலையே.
பெத்த அப்ப நான் சொல்றேன், நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க சார்.
நீங்கெல்லாம் பங்களாவுக்கு எப்போ வரீங்க?
பாத்தீங்களா என்ன பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்களே. உங்க பங்களா இனிமே என் பங்களா, உங்க சொத்து என் சொத்து, உங்க சொத்து எல்லாமே இனிமே என்னுடைய தான் போங்க.
அவ நான் போயிட்டு வரேன்.
வாமா, நானே உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சேன்.
நீங்க எதுக்கு கூப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரியுமா? நாங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தியா? உன் கல்யாண விஷயமா தான்.
நடக்காது.
என்னது நடக்காதா? கல்யாணம் பண்ணி வைக்கிறவனானு நீ என்னமோ நடக்காதுன்றியா?
மணவரையில உட்கார போறவன் நான்ப்பா.
பெத்த அப்பங்கிட்ட அப்படி பேசுற நீ?
அப்பா, பெத்த மகளுடைய வாழ்க்கையை பாழாக்கி பணமே பெருசுன்னு நினைக்கிற உங்க முடிவை மாத்திக்கங்க.
ஏன் முடிவை நான் மாத்தணுமா? அது நடக்கவே நடக்காது.
அப்படின்னா என் உடல்ல இருந்து பிரிகிற உயிரையும் உங்களால தடுக்க முடியாது.
சரசா, சரசா! ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு ஆயிடுச்சா? நடக்குதா இல்லையான்னு பாருங்க.